அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள ஒற்றாடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஒற்றாடல் என்பதற்கு சிறந்த ஒற்றரை தேர்வு செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகார தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். துறந்தார் படிவத்தர் ஆகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. துறந்தார் படிவத்தர் ஆகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். துறவிகள் துறவிகள் போல் வேடமணிந்து யாரும் செல்ல முடியாத அரிய இடங்களுக்கெல்லாம் சென்று சந்தேகத்தின் பேரில் பிடிபட்டாலும் உண்மையை உரைக்காமல் இருப்பவனே சிறந்த ஒற்றனாக கருதப்படுவார் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: துறவிகள் போல் வேடமணிந்து யாரும் செல்ல முடியாத அரிய இடங்களுக்கெல்லாம் சென்று சந்தேகத்தின் பேரில் பிடிபட்டாலும் கூட உண்மையை உரைக்காதவனே சிறந்த ஒற்றனாக கருதப்படுவான் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.